வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என டேஸ் கூறினார். இந்த question answer optional A, L M. Singhvi. அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என டேஸ் கூறினார் L M. Singhvi. Next question, பொறுத்துக. சட்ட உறுப்பு 39இல் பி பரம்பரை சொத்துடைமை அளித்தல். சட்ட உறுப்பு 48A சூழியல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு. சட்ட உறுப்பு 39D சம வேலைக்கு சம ஊதியம். சட்ட உறுப்பு 39A ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. சட்ட உறுப்பு 39D பரம்பரை சொத்துடைமை அளித்தல். சட்ட உறுப்பு 48A சூழியல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு. சட்ட உறுப்பு 39D சம வேலைக்கு சம ஊதியம். சட்ட உறுப்பு 39A ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 4 1 2 3. Next question, அரசு நெறிமுறை வழிகாட்டு கொள்கைகள் பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களை கவனிக்கவும். அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகளின் நேரடி ஆதாரம் இந்திய அரசு சட்டம் 1935 வழங்கிய அறிவுறுத்தல்கள் ஆகும். இது தப்பு. இது 1935 அறிவுறுத்தல்கள் மாறிதான் இருக்கு, அதோட நேரடி ஆதாரம் கிடையாது. அடுத்து 1937ஆம் ஆண்டின் அயர்லாந்து அரசியலமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. இது சரி. இந்த question answer optional C, A தவறு, ஆனால் பி சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கிய நோக்கம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மக்கள் நல அரசு. இந்திய அரசியலமைப்பின் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கிய நோக்கம் மக்கள் நல அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகள் என கருதப்படுபவைகள் பட்டியலிடப்படுகின்றன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி அரசிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகள் என கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி அரசிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் பற்றி சொல்லப்பட்டவைகளுள் சரியான கூற்று எது அல்லது எவை? வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 4ஆம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் மீது இயற்றப்படும் சட்டங்களை நீதிமன்றம் தனது அதிகாரத்தின் மூலம் கால வரையறுக்க முடியும். நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால வர வரைக்கும் நிறுத்தி வைக்கலாம் முடியும். ஆனா நீதிமன்றத்தால வந்து ஃபோர்ஸ் பண்ணி அதை செயல்படுத்த தான் முடியாது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி, 1 மற்றும் 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் 38, 39, 41, 42 மற்றும் 43 டேஸ் கொள்கையை வெளிப்படுத்துகின்றன. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, சமதர்மம். இப்போ இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா சமதர்மம், காந்திய, தாராள அறிவு சார்ந்தது, இந்த மூணு தான் வரும். இதுல எந்தெந்த ஆர்டிக்கல் எதுக்கு வரும் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள் படிக்கிறப்ப 36ல இருந்து 51 வரைக்கும் இருக்கிற ஆர்டிக்கல்லாம் படிச்சு அது எது எது வந்து சமதர்மத்துக்கு வரும், எது காந்தியவாதத்துக்கு வரும், எது தாராளவாதத்துக்கு வரும் அப்படின்னு படிச்சுக்கணும். இதுல இந்த பொதுவான அப்படிங்கிறது வராது. இந்த அரசு நெறிமுறை இருத்தும் கொள்கைகள் வந்து சமதர்ம, காந்திய, தாராளவாத அப்படின்னு மூணு பிரிவா இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளில் சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல். பின்வரும் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளில் சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது எது? வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது கீழ்காணும் விதிகளில் எது சரியானது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, விதி 47. அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது கீழ்காணும் விதிகளில் எது சரியானது? விதி 47. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் ஜோடிகளில் சரியான பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுக்கவும். முகவுரை அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி அல்ல அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா முகவுரை அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு பகுதி தான். அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அரசின் கடமை, இது சரி. அடிப்படை கடமைகள் பாராளுமன்றத்தின் கடமை இல்ல. அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது குடிமக்கள் எல்லாத்தோட கடமை. அடிப்படை உரிமைகள் குடிமக்களின் கடமை. அடிப்படை உரிமை அப்படிங்கிறது குடிமக்களின் உரிமை, ஆனா இங்க கடமைன்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டின்ல வந்து சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டு மட்டும்தான், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், அரசின் கடமை, இது மட்டும்தான் சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: இந்திய அரசியலமைப்பின் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. காரணம், வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடானது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி மற்றும் காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கம் அல்ல. கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான், ஆனா காரணம் வந்து சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடிமக்களுக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் அரசமைப்பு விதி எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, விதி 44. குடிமக்களுக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் அரசமைப்பு விதி எது? விதி 44.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என BR அம்பேத்கரால் விவரிக்கப்படுகிறது. காரணம், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் நாட்டிற்கான வழிகாட்டியாக செயல்படுகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஏ மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 51. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 51. நம்ம இந்த ஆர்டிகிள் வந்து 395, அதாவது இப்போ வந்து 448 இருக்கு. ஆனால் அந்த 395க்குள்ளேயே தான் வந்து சப்பா அப்படியே ஆட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம நெட்ல இருந்து சர்ச் பண்ணி ஒன்றா எடுத்து வச்சு கூட ஒரு நாளைக்கு ஒரு 10 20 படிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து இதுல இருந்து 15 கொஸ்டின் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 5 கொஸ்டின்ங்கிறப்ப ஆர்டிகல்ஸ் பேஸ் பண்ணி தான் நிறைய கொஸ்டின் இருக்க போகுது. அப்போ நம்ம டெய்லி ஒரு 10 20 படிச்சோம், ஒரு நாளைக்கு 20 படிச்சோம்னா கூட ஒரு 20 21 நாள்ல எல்லாமே படிச்சிடலாம். அப்படிலாம் படிச்சாதான் நம்ம நல்ல மார்க் வாங்க முடியும். அரசு நெறிமுறை கோட்பாட்டினை பின்வரும் நாடுகளில் எது முதன் முதலில் தங்கள் அரசியலமைப்பில் சேர்த்து கொண்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, Spain. அரசு நெறிமுறை கோட்பாட்டினை பின்வரும் நாடுகளில் எது முதன் முதலில் தங்கள் அரசியலமைப்பில் சேர்த்து கொண்டது? ஸ்பெயின். நம்ம வந்து அயர்லாந்து நாட்டிலிருந்து இந்த அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடை எடுத்திருக்கோம். ஆனா எந்த நாடு முத முதல்ல அரசு நெறிமுறை கோட்பாட்டினை சேர்த்துக்குச்சுன்னு சொல்றாங்க, அது பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் பயன்பாடுகள் கீழ்காணப்படுபவைகளில் எது அல்லது எவை? நெகிழா அரசியலமைப்பு, கவர்னர் நியமனம், ஒருங்கிணைந்த நீதித்துறை. இதுல வந்து இந்த ஒருங்கிணைந்த நீதித்துறை வராது, 1 2 மட்டும் வரும். நெகிழா அரசமைப்பு, கவர்னர் நியமனம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 1 2. Next question, இந்திய அரசியலமைப்பில் உள்ள பட்டியல் சாதிகள், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவை அடையாளம் காணவும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, பிரிவு 46. இந்திய அரசியலமைப்பில் உள்ள பட்டியல் சாதிகள், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவை அடையாளம் காணவும், பிரிவு 46. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் டேஸ் போல் தோற்றம் அளிப்பவையாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, அறிவுறுத்தல் செயற்கருவி 1935. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் டேஸ் போல் தோற்றம் அளிப்பவையாகும். அறிவுறுத்தல் செயற்கருவி 1935.
மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சட்டப்பிரிவு 38. மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சட்டப்பிரிவு 38. நெக்ஸ்ட் கொஸ்டின், வழிகாட்டு நெறிமுறைகளும் மற்றும் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்பின் மனசாட்சியாக இருக்கிறது என விவரித்தவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கிராவின் ஆஸ்டின். வழிகாட்டு நெறிமுறைகளும் மற்றும் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்பின் மனசாட்சியாக இருக்கிறது என விவரித்தவர் யார்? கிராவின் ஆஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என விவரித்தவர் யார்? இந்த question answer optional A doctor B R Ambedkar. அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என விவரித்தவர் doctor B R Ambedkar. Next question, அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று எது? நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் தப்பு. அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று எது? நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து அமைப்பையும் குடிசை தொழிலையும் ஊக்குவிக்கிறது. 14 வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு கட்டாய இலவச கல்வி, பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள்ல வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சென்னை மாகாணம் வெர்சஸ் செண்பகம் துரைராஜன் 1951. அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு எது? சென்னை மாகாணம் வெர்சஸ் செண்பகம் துரைராஜன் 1951. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. போதுமான வாழ்வாதாரம் சட்ட உறுப்பு 39, கண்ணியமான தரவாழ்வு சட்ட உறுப்பு 43, பணியுரிமை சட்ட உறுப்பு 41, மக்கள் நலன் சட்ட உறுப்பு 38. போதுமான வாழ்வாதாரம் சட்ட உறுப்பு 39, கண்ணியமான தரவாழ்வு சட்ட உறுப்பு 43, பணியுரிமை சட்ட உறுப்பு 41, மக்கள் நலன் சட்ட உறுப்பு 38. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 4 3 2 1. Next question, இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சமத்துவவாதம். இந்திய அரசமைப்பின் முகவுரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது சமத்துவவாதம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் எது அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு அல்ல? பெண்கள் மற்றும் ஆண்கள் இருவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கல், பணியிட வசதிகளை மேம்படுத்துதல், அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதி மற்றும் பழங்குடியினர்களின் நிலைமையை உயர்த்துதல். இது மூணுமே பார்த்தீங்கன்னா அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாட்டில் வரும். இந்த தீண்டாமையை ஒழித்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேசிக் ரைட்ஸ், அதாவது அடிப்படை உரிமையிலேயே வந்துடும். அதனால இதுதான் அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாட்டில் வராது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, தீண்டாமையை ஒழித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், விதி 350A ஆரம்ப பள்ளி நிலைகளில் தாய்மொழி கல்வி. விதி 351 ஹிந்தி பாடத்தினை பரவி மேன்மையடைய செய்தல். விதி 335 SC மற்றும் ST பிரிவினருக்கு பணி நியமனம். விதி 51 சர்வதேச அமைதி மேம்பாடு. விதி 350A ஆரம்ப பள்ளி நிலைகளில் தாய்மொழி வழி கல்வி. விதி 351 ஹிந்தி பாடத்தினை பரவி மேன்மையடைய செய்தல். விதி 335 SC மற்றும் ST பிரிவினருக்கு பணி நியமனம். விதி 51 சர்வதேச அமைதி மேம்பாடு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 2 3 4 அப்படியே ஆர்டரா தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறையமைவினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு, அதாவது மக்கள் நலன், அதை தான் இப்படி சொல்லியிருக்காங்க. பிரிவு 38. அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறைமையினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பிரிவு 38. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. சட்டப்பிரிவு 36லிருந்து 51 வரை அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறியுள்ளது. டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என விவரிக்கிறார். இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும். இந்த 3 மட்டும் தப்பு, 1 2 சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 1 மற்றும் 2 மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு சரத்து எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, சரத்து 37. அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு சரத்து யாது? சரத்து 37.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு நெறிமுறை கொள்கைகளை நோக்கங்கள் மற்றும் விளைவுகளின் அறிக்கை என அழைத்தவர் யார்? இந்த question answer optional A, K C Wheare. அரசு நெறிமுறை கொள்கைகளை நோக்கங்கள் மற்றும் விளைவுகளின் அறிக்கை என அழைத்தவர் யார்? K C Wheare. Next question, ஏழைகளுக்கு சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி இதன் மூலம் உத்தரவாதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அரசியலமைப்பு விதி 39A. ஏழைகளுக்கு சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி இதன் மூலம் உத்தரவாதப்படுத்தப்பட்டுள்ளது அரசியலமைப்பு விதி 39A. Next question, அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி மற்றும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் சரியானதை தேர்ந்தெடு. நாட்டின் ஆளுகைக்கான அடிப்படை கோட்பாடுகள் இந்த வழிமுறைகளில் கூறப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் பிரகடனத்தில் மேம்பாட்டு உரிமைக்கான முன்னோடியாக இது கருதப்படுகிறது. நல அரசு எனும் கருத்தியலை உள்ளடக்கியதாக இதன் நோக்கம் உள்ளது. வழிகாட்டு நெறிமுறைகளை அமல்படுத்துவதற்காக நாடாளுமன்றம் அடிப்படை உரிமைகளை திருத்தலாம். இந்த question answer optional D, all are correct, அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசின் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு பற்றி கூறும் சரத்துகள் டேஸ் வரையாகும். 36இலிருந்து 51 வரை. அரசின் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு பற்றி கூறும் சரத்துகள் டேஸ் வரையாகும். 36இலிருந்து 51 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகளாக அரசியலமைப்பில் இந்த வடிவத்தில் சேர்த்தனர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, அரசின் வழிகாட்டும் நெறிமுறைகள். அரசியல் அமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகளாக அரசியலமைப்பில் இந்த வடிவத்தில் சேர்த்தனர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, அரசின் வழிகாட்டும் நெறிமுறைகள். இந்த வீடியோல அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பத்தின PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.